வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான மாற்றத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது கல்லுல எழுதப்பட்ட ஒரு சட்டம் எப்படி நம்ம இதயத்திலேயே எழுதப்பட்ட ஒரு சட்டமா மாறுச்சு, இந்த மாற்றம் ஏன் இவ்ளோ அவசியமா இருந்துச்சு, வாங்க இத பத்தி விரிவா பார்க்கலாம்.
இந்த கதை சீனாய் மலையடியில தான் தொடங்குது. கடவுளோட பிரசன்னத்தை உணர்ந்த இஸ்ரவேல் மக்கள் பயந்து போய், கடவுள் நேரடியா பேசினா நாங்க செத்து போடுவோம், நீங்களே எங்ககிட்ட பேசுங்கன்னு சொல்றாங்க. பாருங்க, இந்த ஒரே ஒரு வேண்டுகோள் மனிதனுக்கும் பரிசுத்தமான தேவனுக்கும் நடுவுல எவ்ளோ பெரிய பிளவு இருக்குங்கிறத அப்பட்டமா காட்டுது. அந்த காட்சிய ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்களேன். மலைய சுத்தி இடி, மின்னல், புகை. கடவுளோட பரிசுத்தம் வெளிப்படும்போது அத மனிதர்களுக்கு தாங்க முடியாத பயத்தை கொடுத்துச்சு. அந்த பயம்தான் அவங்களுக்கும் கடவுளுக்கும் நடுவுல நிக்க ஒரு இடைத்தரகர், ஒரு மீடியேட்டர் தேவைங்கிறத அவங்களுக்கு உணர்த்துச்சு.
உண்மை என்னன்னா, பாவ நிலையில இருக்கிற மனிதனால கடவுளோட பரிசுத்த பிரசன்னத்தையோ அவரோட சட்டத்தையோ நேரடியா சந்திச்சு உயிர் வாழ முடியாது. அதனாலதான் அவங்களுக்கு ஒரு மனித மத்தியஸ்தர் தேவைப்பட்டார், ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி.
சரி, இப்போ இந்த பிரச்சனைக்கு கடவுள் கொடுத்த முதல் தீர்வு என்ன தெரியுமா? அதுதான் முதல் உடன்படிக்கை. ஒரு மனிதர் மூலமா கல்லுல எழுதப்பட்ட ஒரு சட்டம்.
இந்த முதல் உடன்படிக்கையில என்னெல்லாம் இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல மோசேங்கிற ஒரு மனிதர் மத்தியஸ்தரா இருந்தார். ரெண்டாவது, மிருகங்களோட இரத்தம் பலியா கொடுக்கப்பட்டது. கடைசியா கடவுளோட சட்டம் கற்பலகைகள்ல, அதாவது கல்லுல எழுதப்பட்டிருந்தது. இது எல்லாமே வெளிப்படையான பிசிக்கலான விஷயங்கள்னு கவனிச்சிங்களா?
ஆனா இந்த உடன்படிக்கை ரொம்ப பலவீனமா இருந்துச்சு. மக்கள் கடவுளுக்கு எதிரா பாவம் செஞ்சதை பார்த்த மோசே கோவத்துல அந்த கற்பலகைகளை கீழே போட்டு உடைச்சிட்டாரு. இது வெறும் ஒரு அடையாளம்தான். மக்கள் எப்படி உடன்படிக்கையை மீறினாங்களோ அதே மாதிரி அதோட அடையாளமான கல்லும் உடைஞ்சு போச்சு. இது என்ன காட்டுதுன்னா, மனித முயற்சியை மட்டும் நம்பியிருக்கிற எந்த உடன்படிக்கையும் நிலைக்காதுங்கிறது தான். அப்போ சட்டத்தோட உண்மையான நோக்கம் என்ன? அதை ஒரு கண்ணாடி மாதிரி யோசிச்சு பாருங்க. கண்ணாடி நம்ம முகத்துல இருக்கிற அழுக்க காட்டும், ஆனா அதை தொடைக்காது இல்லையா? அதே மாதிரி தான் அந்த முதல் உடன்படிக்கையோட சட்டம் மக்கள் பாவம் செஞ்சிருக்காங்க, அதோட முடிவு மரணம் அப்படிங்கறத மட்டும் தான் காட்டுச்சு. ஆனா அந்த பாவ பிரச்சனைய சரி செய்யற சக்தியை அது கொடுக்கல.
இது நம்ம மனசுல ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது. ஒரே சட்டம் எப்படி சிலருக்கு மரண தண்டனையாகவும் மத்தவங்களுக்கு ஜீவனுக்கான பாதையாகவும் இருக்க முடியும்? இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
இந்த ஒப்பீடு தான் இந்த முழு விளக்கத்தோட இதயமேன்னு சொல்லலாம். நல்லா பாருங்க. முதல் உடன்படிக்கையில மீடியேட்டர் மோசேங்கிற ஒரு மனிதர். ஆனா புதிய உடன்படிக்கையில மீடியேட்டர் தேவ மனிதனான கிறிஸ்து. பலி அங்கே மிருக ரத்தம், இங்கே கடவுளோட சொந்த ரத்தம். சட்டம் அங்கே கல்லுல எழுதப்பட்டுச்சு, இங்கே நம்ம இதயத்திலேயே எழுதப்படுது. இதோட விளைவு, பழைய உடன்படிக்கை பாவத்தை பத்தின ஒரு குற்ற உணர்வை மட்டும்தான் கொடுத்துச்சு. ஆனா புதிய உடன்படிக்கை பாவத்தின் மேலேயே ஒரு அதிகாரத்தை கொடுக்குது. எவ்வளவு பெரிய வித்தியாசம் பாருங்க.
யாராலையுமே கடவுளோட சட்டத்தை 100% கடைபிடிக்க முடியாததால அது ஒரு சங்கிலி மாதிரி ஆகிடுச்சு. அது தப்ப மட்டும் சுட்டி காட்டி மக்களை குற்றவாளிகளாக்குச்சு. அதனாலதான் அத மரணத்தின் பிரமாணம்னு, அதாவது மரணத்துக்கு கொண்டு போற ஒரு சட்டம்னு சொன்னாங்க.
ஆக முதல் உடன்படிக்கை தோல்வி அடைஞ்சதால ஒரு முற்றிலும் புதிய தீர்வு தேவைப்பட்டுச்சு. அதுதான் புதிய உடன்படிக்கை. இது வெளியிலிருந்து கட்டளையிடுற ஒரு சட்டம் இல்ல, உள்ளிருந்து நம்மளையே மாத்துற ஒரு சட்டம்.
அந்த உடைஞ்சு போன கற்பலகைகள் ஞாபகம் இருக்கா? ஆனா இந்த புதிய உடன்படிக்கை நம்ம கீழ்ப்படிதலை நம்பி இல்ல, அது கடவுளோட சொந்த ரத்தத்தாலேயே உண்டானது. அதனால இதை யாராலையும் எப்பவுமே உடைக்க முடியாது.
இந்த வசனம் புதிய உடன்படிக்கையோட சாராம்சத்தை ரொம்ப அழகா சொல்லுது. இனிமே சட்டம்ங்கிறது வெளியில இருக்கிற ஒரு ரூல் புக் கிடையாது. பரிசுத்த ஆவியானவர் அதை நம்ம இதயங்கள்ல, நம்ம விருப்பங்கள், ஆசைகளோட மையத்துல எழுதுறார். அப்போ என்ன ஆகுது தெரியுமா? கீழ்ப்படிகிறது ஒரு கடமையா இல்லாம அதுவே நம்ம இயல்பான விருப்பமா மாறிடுது.
சரி, இது எப்படி நடக்குது? இந்த செயல்முறையை பாருங்க. படி 1, சட்டம் நம்ம பாவத்தை நமக்கு உணர்த்துது. படி 2, கிறிஸ்துவோட ரத்தத்தால நமக்கு மன்னிப்பு கிடைக்குது. படி 3, பரிசுத்த ஆவியானவர் நம்ம இதயத்துக்குள்ள வர்றாரு. கடைசியா படி 4, அந்த சட்டத்தை நிறைவேற்றுறதுக்கான வல்லமையும் அதிகாரமும் நமக்கு கிடைக்குது. இதுதான் உள்ளிருந்து மாற்றம் புதிய உடன்படிக்கையோட சக்தி.
சரி, முதல் உடன்படிக்கை தோல்வி அடைகிறதுக்கு அந்த மத்தியஸ்தரோட பங்கு எவ்வளவு முக்கியம்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ ரெண்டாவது உன்னதமான மத்தியஸ்தரை பத்தி பார்ப்போம். அவர் ஏன் முதல்ல இருந்தவரை விட முற்றிலும் வேற மாதிரி இருக்கணும்? மோசே ஒரு சிறந்த தலைவர் தான், சந்தேகமே இல்ல. ஆனா அவரும் ஒரு மனிதர் தானே. அவரும் பாவம் செஞ்சார். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்குள்ள அவரால நுழைய முடியல. இது ஒரு முக்கியமான உண்மையை காட்டுது. உருவாக்கப்பட்ட எந்த ஒரு ஜீவனும், அது மனிதனோ தேவதூதனோ, ஒரு சரியான மத்தியஸ்தரா இருக்க முடியாது. ஏன்னா அவங்களும் தோல்வி அடைய வாய்ப்பு இருக்கு. அப்ப மோசே வரப்போகிற ஒரு உண்மையான மத்தியஸ்தரோட தற்காலிக அடையாளம் மட்டும்தான். அப்படியானா அந்த பூரணமான மத்தியஸ்தர் யார்? அவர்தான் இயேசு கிறிஸ்து. கடவுளுக்கும் மனிதனுக்கும் நடுவுல இருந்த அந்த பெரிய பிளவை இணைக்க முடிஞ்ச ஒரே நபர் அவர்தான். எப்படி? ஏன்னா அவர் ஒரே நேரத்துல முழுமையான தேவனாகவும் முழுமையான மனிதனாகவும் இருந்தார். இதுதான் இங்க முக்கியமான வித்தியாசம். இந்த மத்தியஸ்த சட்டத்தை கொண்டு வரவர் மட்டும் இல்ல, அவரே அந்த சட்டத்தை வாழ்ந்து காட்டி அதன்படி வாழ்றதுக்கான வல்லமையும் நமக்கு தர்றாரு. இந்த புதிய மத்தியஸ்தரோட விளைவு என்ன? அது ஒரு முழுமையான மாற்றம். கடவுளை பத்தின பயம் அன்பா மாறுது. சட்டத்தோட கண்டனம் மன்னிப்பா மாறுது. நம்மால முடியாதுங்கிற இயலாம சட்டத்துக்கு கீழ்ப்படுகிற அதிகாரமா மாறுது. இது கடவுளோட சட்டத்துடனான நம்ம உறவையே தலைகீழா மாத்திடுது.
இங்கதான் நாம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இருக்கு. கடவுளோட சட்டம், அதாவது அவரோட பரிபூர்ணமான தரம் ஒருபோதும் மாறவே இல்ல. மாறியது மனித இதயம்தான். கிருபையின் மூலமா அந்த தரத்தை அடையிற திறன் இப்ப நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆக மரணத்துக்கு கொண்டு போன அதே சட்டம் இப்போ ஜீவனை கொடுக்கிற சட்டமா மாறுது. இப்போ கேள்வி இதுதான், உங்க இதய பலகையில என்ன எழுதப்பட்டிருக்கு? அது கல்லுல எழுதப்பட்ட வெறும் விதிகளா, இல்ல ஆவியானவரால எழுதப்பட்ட உயிருள்ள சட்டமா? இது நம்ம ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டிய கேள்வி. இந்த விளக்கத்துல இணைஞ்சதுக்கு நன்றி.